வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அயர்லாந்தில் ஆடை களைந்து இந்தியர் மீது கொடூர தாக்குதல், இனவெறி நடவடிக்கையா? பிரிட்டன் ஜேம்ஸ் பாண்டாக நினைத்தவர் உளவு பார்த்ததாக கைது. பாரிஸில் நோட்ரடேம் தேவாலயத்தை மெய்நிகர் வடிவில் உருவாக்க முயற்சி. பிரிட்டனில் பலவீனமான பாஸ்வேர்ட், நூற்று ஐம்பத்தெட்டு ஆண்டுகள் பழமையான நிறுவனம் மூடல். லண்டனில் யூடியூபர் கணவனின் வெறிச்செயல். டென்மார்க்கோடு இணையும் உக்ரைன், எதிரி ட்ரோன்களை வேட்டையாட ஏ ஐ தொழில்நுட்பம். சுவிஸில் துப்பாக்கி கொள்ளையர்களை துரத்தி பிடித்த ஹெலி. இளவரசர் ஜார்ஜ் இனி தன் குடும்பத்துடன் சேர்ந்து பறக்க முடியாது, வித்தியாசமான ராஜ குடும்ப விதியால் நெருக்கடி. இனி விரிவான செய்திகள். அயர்லாந்தில் ஆடை களைந்து இந்தியர் மீது கொடூர தாக்குதல், இனவெறி நடவடிக்கையா? அயர்லாந்து நாட்டில் இந்தியர் ஒருவர் ஆடைகளை களைந்து நடத்தப்பட்ட கொடூர தாக்குதல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அயர்லாந்து நாட்டில் டப்ளின் நகரில் உள்ள டல்லார்ட் பகுதியில் நாற்பது வயது இந்தியர் அங்குள்ள பார்க்கில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது ஒரு கும்பல் அவரது ஆடைகளை களைந்து முகம், கை, கால்களில் சரமாரியாக தாக்கியது. இதில் அவரது உடலின் பல பாகங்களில் ரத்தம் வழிந்தது. இதனையடுத்து அவர் டல்லார்ட் பல்கலை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். இது தொடர்பாக ஐரிஷ் தேசிய காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியது. இனவெறி தொடர்பான தாக்குதலா இது என்ற அடிப்படையில் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. அயர்லாந்துக்கான இந்திய தூதர் அகிலேஷ் மிஸ்ரா இந்த சம்பவம் பற்றி கேள்விப்பட்டதும் கண்டனம் தெரிவித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட இந்தியரை உடனடியாக காப்பாற்றி மருத்துவமனையில் சேர்த்த அயர்லாந்து மக்களுக்கும் பாதுகாப்பு அளித்த போலீசாருக்கும் நன்றி கூறினார். மேலும் குற்றவாளியை நீதியின் முன் நிறுத்த வேண்டும் எனவும் அழைப்பு விடுத்தார். தாக்கப்பட்ட இந்தியர் மூன்று வாரங்களுக்கு முன்புதான் அயர்லாந்துக்கு சென்றது தெரிய வந்துள்ளது. பிரிட்டன் ஜேம்ஸ் பாண்டாக நினைத்தவர் உளவு பார்த்ததாக கைது. பிரபல ஹாலிவுட் திரைப்பட கதாபாத்திரமான பிரிட்டன் உளவாளி ஜேம்ஸ் பாண்ட் போல் ஆக வேண்டும் என்று நினைத்தவர் ரஷ்யாவுக்கு உளவு பார்த்ததாக பிரிட்டனில் கைது செய்யப்பட்டார். ஐரோப்பிய நாடான பிரிட்டனைச் சேர்ந்த ஹோவர்ட் பிலிப்ஸ் ரஷ்யாவுக்கு உளவு பார்த்து வந்தார். பிரிட்டனின் முன்னாள் இராணுவ அமைச்சர் கிராண்ட் சாப்ஸ் குறித்த தகவல்களை சேகரித்து அவர் ரஷ்யாவை சேர்ந்த ஏஜெண்டுகளுக்கு வழங்கி வந்தார். ஆனால் அவர்கள் உண்மையில் பிரிட்டனின் உளவு பிரிவு அதிகாரிகள். இதனையடுத்து கைது செய்யப்பட்டுள்ள அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். வழக்கு நடந்து வருகிறது.
பாரிஸில் நோட்ரடேம் தேவாலயத்தை மெய்நிகர் வடிவில் உருவாக்க முயற்சி. மைக்ரோசாப்ட் நிறுவனம் பாரிஸில் உள்ள நோட்ரடேம் தேவாலயத்தை மெய்நிகர் வடிவில் உருவாக்க பிரெஞ்சு அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்றுகிறது. எண்ணூற்று அறுபத்தி இரண்டு ஆண்டு பழமையான தேவாலயம் ஐந்தாண்டு மறுசீரமைப்புக்கு பிறகு கடந்த டிசம்பரில் திறக்கப்பட்டது. மெய்நிகர் தொழில்நுட்பத்தின் மூலம் தேவாலயத்தின் சிறப்பம்சங்களை துல்லியமாக பதிவு செய்ய முடியும் என்று மைக்ரோசாப்ட் நிறுவனம் கூறியது. தேவாலயத்திற்கு நேரடியாக செல்ல முடியாதவர்களுக்கும் மெய்நிகர் அனுபவத்தை அது வழங்கக்கூடும் என நிறுவனம் தெரிவித்தது. கடந்த ஆண்டு வத்திக்கானில் உள்ள சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காவை மைக்ரோசாப்ட் மெய்நிகர் தொழில்நுட்பத்தில் காட்சிப்படுத்தியது. பிரிட்டனில் பலவீனமான பாஸ்வேர்டு, நூற்று ஐம்பத்தெட்டு ஆண்டுகள் பழமையான நிறுவனம் மூடல். பிரிட்டன் போக்குவரத்து நிறுவனமான கே என் பி லாஜிஸ்டிக்ஸ் நூற்று ஐம்பத்தெட்டு ஆண்டுகள் பழமையான நிறுவனமாகும். இந்த நிறுவனம் சுமார் ஐநூறு லாரிகள் முதல் நாடு முழுவதும் பொருட்களை கொண்டு செல்லும் சேவையை வழங்கி வந்தது. இந்த நிலையில் நிறுவனத்தின் ஊழியர் ஒருவர் தனது நிறுவன கணக்கிற்கு பலவீனமான கடவுச்சொல்லை அமைத்த போது எதிர்பாராத திருப்பம் ஏற்பட்டது. அகிரா என்ற சைபர் கும்பல் இந்த கடவுச்சொல்லை எளிதாக யூகித்து நிறுவனத்தின் ஐடி அமைப்பில் ஊடுருவியது. அகிரா என்ற சைபர் கும்பல் இந்த கடவுச்சொல்லை எளிதாக யூகித்து நிறுவனத்தின் ஐடி அமைப்பில் ஊடுருவியது. அதன் பிறகு ஊழியர்கள் பயன்படுத்த முடியாத வகையில் நிறுவனத்தின் அனைத்து தரவையும் முடக்கினர். இந்த தரவை மீண்டும் அணுக அவர்களிடம் பணம் கேட்கப்பட்டது. ஆனால் நிறுவனம் கொடுக்க போதுமான பணம் இல்லாதமையால் மூடப்பட்டது. அதன் எழுநூறு ஊழியர்கள் வேலை இழந்தனர். பிரிட்டனில் உள்ள பல முக்கிய நிறுவனங்கள் சமீபத்தில் சைபர் தாக்குதல்களை எதிர்கொண்டுள்ளன. லண்டனில் யூடியூபர் கணவனின் வெறிச்செயல். லண்டனில் சமூக வலைதளங்களில் யூடியூபர் என அறியப்பட்ட ஒரு இருபத்தாறு வயது கணவன் தனது மனைவியை பல மாதங்களாக பின்தொடர்ந்து சென்று குழந்தை தள்ளுவண்டியில் படுத்திருக்க அதன் கண் முன்னால் மனைவியை கத்தியால் குத்தி கொன்ற கொடூர செயலுக்கு இன்று ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. உலகையே உலுக்கிய இந்த சம்பவம் குடும்ப வன்முறையின் உச்சக்கட்டத்தை வெளிச்சம் போட்டு காட்டியது. ஹபிபுர் ரஹ்மான் மசூம் என்ற அந்த யூடியூபர் தனது மனைவி குல்சுமா அக்தரின் வன்முறை மற்றும் கட்டுப்பாடான நடத்தையிலிருந்து தப்பித்து பிராட்போர்ட்டில் உள்ள ஒரு பாதுகாப்பு இல்லத்தில் தங்கியிருந்ததை கண்டறிந்தார். கடந்த வருடம் மார்ச் மாதம் குல்சுமாவுக்கு மிரட்டல் செய்திகள் வந்ததாக போலீசுக்கு தகவல் அளிக்கப்பட்டது. மசூம் தனது மனைவியின் மொபைல் போன் இருப்பிடத்தை கண்டுபிடித்து பாதுகாப்பு இல்லத்தை சுற்றியுள்ள தெருக்களில் பல நாட்களாக காத்திருந்து அவளை பின்தொடர்ந்துள்ளார். கடந்த ஏப்ரல் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குல்சுமா தனது ஏழு மாத குழந்தையை தள்ளுவண்டியில் தள்ளிக்கொண்டு ஒரு தோழியுடன் கடைவீதிக்கு சென்றுள்ளார். அப்போது அவர்களை வழிமறித்த மசூம் குல்சுமாவை தன்னுடன் திரும்பி வருமாறு வற்புறுத்தியுள்ளார். குல்சுமா மறுத்ததும் மசூம் தனது ஜாக்கெட்டில் இருந்த கத்தியை எடுத்து குழந்தைக்கு முன்னால் குல்சுமாவை இருபத்தைந்து முறைக்கு மேல் சரமாரியாக குத்தியுள்ளார். குல்சுமா தரையில் விழுந்த பின்னரும் அவரை பலமுறை எட்டி உதைத்துள்ளார். இந்த காட்சிகள் அனைத்தும் அருகில் இருந்த சிசிடிவி கேமராக்களில் பதிவாகி நீதிமன்றத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தின. டென்மார்க்கோடு இணையும் உக்ரைன், எதிரி ட்ரோன்களை வேட்டையாட ஏ ஐ தொழில்நுட்பம். ரஷ்யாவின் ட்ரோன் தாக்குதல்களால் பெரும் சவால்களை சந்தித்து வரும் உக்ரைன் தனது வான் பாதுகாப்பை மேலும் பலப்படுத்த டென்மார்க்கின் மிகப்பெரிய பாதுகாப்பு தொழில்நுட்ப நிறுவனமான டெர்மாவுடன் அதிரடியான ஒரு மூலோபாய கூட்டாண்மையை அறிவித்துள்ளது. இந்த கூட்டணி செயற்கை நுண்ணறிவு மூலம் இயங்கும் குறைந்த செலவின தன்னாட்சி ட்ரோன் இடைமறிப்பு அமைப்புகளை உருவாக்கியுள்ளது. இது நவீன போரில் ட்ரோன் தாக்குதலை எதிர்கொள்ளும் உத்திகளில் ஒரு புதிய அத்தியாயத்தை திறக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பல்லாயிரக்கணக்கான மணி நேர அனுபவமும் அதிநவீன சென்சார், சிக்னல் செயலாக்கம் மற்றும் சூழ்நிலை உணர்தல் தொழில்நுட்பங்களிலும் நிபுணத்துவம் பெற்றதாகும். எஃப் சிக்ஸ்டீன் மற்றும் எஃப் முப்பத்தைந்து போர் விமானங்கள் போன்ற முக்கியமான தளவாடங்களுக்கு தேவையான தொழில்நுட்பங்களை வழங்குவதில் டெர்மாவுக்கு பல தசாப்த கால அனுபவம் உண்டு. சுவிஸில் துப்பாக்கி கொள்ளையர்களை துரத்தி பிடித்த ஹெலி. எவியோனஸில் உள்ள ஒரு துப்பாக்கி கடையில் திங்களன்று நடந்த கொள்ளை சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றவாளிகள் தப்பி சென்ற நிலையில் வலைஸ் கண்டோனல் போலீசார் திங்கள் பிற்பகலில் ஹெலிகாப்டர் மூலம் நடத்தப்பட்ட தேடுதலில் ஒரு சந்தேக நபரை கைது செய்தனர். செவ்வாய்க்கிழமை காலை இரண்டாவது சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டதாக வலைஸ் கண்டோனல் போலீசார் தெரிவித்தனர். ஒருவர் இன்னும் தலைமறைவாக உள்ளார். அந்த பகுதியில் தேடுதல் மற்றும் விசாரணை நடந்து வருகிறது. இளவரசர் ஜார்ஜ் இனி தன் குடும்பத்துடன் சேர்ந்து பறக்க முடியாது. வித்தியாசமான ராஜ குடும்ப விதியால் நெருக்கடி. பிரித்தானிய ராஜ குடும்ப விதிகளின்படி இனி குட்டி இளவரசர் ஜார்ஜ் தனது குடும்பத்தினருடன் இணைந்து விமானத்தில் பயணிக்க முடியாது. ராஜ குடும்பத்தில் சில வித்தியாசமான விதிகள் உண்டு. விமானத்தில் பயணிக்கும் போது அவர்கள் ஆல்கஹால் அருந்தக்கூடாது. காரணம், யாராவது அதில் விஷம் கலந்திருக்க கூடும் என்பதால். அத்துடன் அவர்கள் எப்போதுமே துக்க நிகழ்ச்சிகளுக்கு அணிந்து கொள்வதற்கான கருப்பு நிற உடையை தங்களுடன் வைத்திருக்க வேண்டும். அதாவது திடீரென யாராவது மரணமடைந்து விட்டால் இவர்கள் அந்த கருப்பு நிற உடையை அணிந்து கொள்ள வேண்டும். மேலும் அரியணை ஏறும் வரிசையில் உள்ளவர்கள் பனிரெண்டு வயதை தொட்டதும் விமானத்தில் பறக்கும்போது சேர்ந்து பயணிக்க கூடாது. அதாவது மன்னர் சார்ல்ஸுக்கு பின் அரியணை ஏறும் வரிசையில் இளவரசர் வில்லியம் முதலாவது நபராக இருக்கிறார். அவரை தொடர்ந்து அவரது மூத்த மகனான குட்டி இளவரசர் ஜார்ஜ் அரியணை ஏறும் வரிசையில் இரண்டாவது நபராக இருக்கிறார். இந்த விதிகளின்படி அவர் இனி குடும்பத்துடன் சேர்ந்து பறக்க முடியாது என அறிவிக்கப்பட்டுள்ளது.